ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா ஒரு dayvlog தாங்க. என்னோடய சேனலை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, பார்க்குறீங்க, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. என்னோடய சேனலை நீங்கள் ரெகுலராக பாருங்கள். இங்கே நாங்கள் ஹைதராபாத்தில் எங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு தாங்க நான் போட்டுட்ருக்கேன். ஸோ வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணாமையே பார்க்குறீங்க, ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து இந்த கூழு தாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு நாள் முன்னாடி நைட்டு வந்து களி செஞ்சுருந்தார். அது வந்து அதிகமாக செஞ்சார். அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேங்க. அந்த களி கஞ்சியில் என்ன பண்ணேன்னா பழைய சாப்பாடும் மீதி இருந்ததுங்க. அதையும் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பசங்களுக்கு வந்து வேர்க்கடலைனா சாப்பிடுவாங்க. கார வேர்க்கடலை இருந்துச்சு. அதை போட்டு கொடுத்தோன்னே பசங்க குடிச்சிட்டு ஸ்கூலுக்கும் கிளம்பிட்டாங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்களும் ரெடி ஆகிட்டு கொஞ்சம் வெத்தலை வந்து கொடியிலேருந்து பறித்து எடுத்துக்கிட்டேங்க. அது பாருங்கள், இந்த மாதிரி மாலை மாதிரி கட்டிட்டேன். எதுக்குன்னா இப்போ நாங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறோங்க. ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை வந்து செவ்வாய்க்கிழமையில கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால தாங்க இப்போ ரெடி ஆகிட்டோங்க. இப்போ கிளம்ப வேண்டியது தான். நான் அப்போ எந்த வீடியோவும் எடுக்கலைங்க. ஏன்னா அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா ஆஃபீஸ்க்கும் போகணும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடியோ மட்டும் தான் நான் எடுத்தேன். இப்போ கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் இப்போ வெளியில் வந்துட்ட பின்னாடி எடுத்த வீடியோ தாங்க இது. இங்கே பாருங்கள், இந்த கோவில் ஆல்ரெடி என்னோடய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கோவில் இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமான கோவிலுங்க. ரொம்ப தூரத்துலேருந்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வருவாங்க. எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் போனால் ஒரு 7-8 நிமிஷம் தாங்க ஆகும். ரொம்ப பக்கமே தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்த உடனே பாருங்கள் என்ன வேலை பண்ணிகிட்ருக்கேன்னு. பழம் எடுக்கலான்னு ஏணி மேலே ஏறிட்டுருக்கேங்க. வாழைப்பழம் பார்த்திங்கன்னா பழுத்துருச்சு.
எட்டுமா எத்தனை வச்சிருக்குது?
வீடியோவை நீங்கள் பாருங்கள். அது வந்து இன்னும் கொலை கட் பண்ணலங்க, அப்படியே மரத்தில் பழுத்து இருக்குது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அவருக்கு டைம் இல்லை, அதனால் வந்து 2 பழம் மட்டும் எடுக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு தாங்க ஏணியில் ஏறிட்டுருக்கேன்.
சிக்கல் அது அந்த பக்கம் இருக்கு பாரு, அது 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 அதுலேயும் மேலே.
சஷ்டி விரதம் இருக்கிறதால நான் வந்து மார்னிங் ஃபாஸ்டிங்காக இருப்பேங்க.
ஆ
ஏன்னா வந்து மதியானத்துக்கு மேலே தான் சாப்பிடுவேன். 1 மணிக்கு வந்து வெத்தலை தீபம் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அன்றைக்கி சாப்பிடுவேன்.
போதுமா?
ஏன்னா செவ்வாய்க்கிழமை நான் இப்போ 3வது வாரம் வெத்தலை தீபம் ஏற்றிட்டுருக்கேன்.
வாழைப்பழம்.
அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து மார்னிங் எந்த பிரேக்ஃபாஸ்ட்டும் எடுக்க மாட்டேன். ஜஸ்ட்டு பாலும் பழம் மட்டும் எடுத்துப்பேன். ஏன்னா வந்து எனக்கு எப்பயுமே காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் வந்து வேலை இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் ரொம்ப டயர்டாயிடுவேன். இந்த வாழைக்கொலை வந்து இன்னும் கட் பண்ணலங்க. ஏன்னா இப்போ என் ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்துட்ட பின்னாடி கட் பண்ணுவார். ஸோ நெக்ஸ்ட்டு என்னோடய சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. எங்கே போனாலும் சரி, எங்கேருந்து வந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, எனக்கு இந்த சமையல் வேலை வந்து எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சமைச்சிட்ருக்கேன்னா வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு தாங்க வைக்க போகிறேன். அதில் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி வதக்கி போட்டாச்சுங்க. நெக்ஸ்ட்டு பொரியல் பார்த்திங்கன்னா கேரட் பொரியல் தாங்க. இங்கே பாருங்கள், குழம்பும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த வேலையெல்லாம் வந்து முடித்த உடனே வந்து நான் வெத்தலை தீபம் ஏற்ற வந்து ரெடி பண்ணணுங்க. ஏன்னா டைம் 1 மணி ஆக போகுது. ஸோ 1 மணி ஆன உடனே பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேங்க. நான் எந்த வீடியோ எடுக்கலை. எதுக்குன்னா வந்து ஆல்ரெடி ரொம்ப லேட்டானதால் என்னால் எந்த வீடியோவும் எடுக்க முடியலங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பிட வந்தாருங்க. அப்போ வரும்போதே பார்த்திங்கன்னா இந்த பார்சல் எடுத்துகிட்டு வந்தாங்க. எதுக்காகனா வந்து Valentine's day அன்னைக்கு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு gift ஏதாவது வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு சொன்னாருங்க. ஸோ எடுடா ஃபோனுன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபோனை எடுத்த உடனே இந்த ட்ரெஸ் ஆர்டர் பண்ணேங்க. அதே மாதிரி இன்னொரு ட்ரெஸ்ஸும் ஆர்டர் பண்ணலன்னா எப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ட்ரெஸ்ஸும் ஆர்டர் பண்ணேன். ஸோ அந்த பார்சல் தாங்க வந்தது. அது தாங்க இப்போ ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்னா வந்து இது வந்து லாங் குர்த்தி தாங்க. இங்கே பாருங்கள், லாங்காக வரும். ஸோ இது காலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு ஷர்ட்டில் வருமே அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நான் போட்டு பார்த்தேங்க, எனக்கு வந்து அந்த காலர் செட் ஆகலை. அதனால் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது. ஆல்ட்ரேஷன் பண்ணிவிட்டு நான் போட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இல்லைனா எனக்கு இந்த காலர் செட் ஆகுதா எப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு பார்சல் பார்த்தீங்கன்னா ஈவினிங்காக வந்ததுங்க. அப்போ ரித்திக் இருந்தான், அவன் தான் ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதனால தான் அவன் கிட்ட கொடுத்தேன். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சுடிதார் டாப் தாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ரேட்டுக்கு இது வாங்கலாம். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 400 சம்திங் 300 சம்திங் தான். நான் சரியாக வந்து ரேட்டை நோட் பண்ணலை. உங்களுக்கு இந்த ரெண்டு சுடிதாரில் எந்த சுடிதார் பிடிச்சிருக்கு, அதுக்கப்புறம் அதோட ரேட் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட ரேட்டு பேக்கிங்கில் பார்த்துட்டு நான் கரெக்டான ரேட்டு சொல்கிறேங்க. இந்த ரெண்டு சுடிதாரில் எனக்கு வந்து எது நல்லா இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டாப்பு கலர் சூப்பராக இருந்ததுங்க. நல்லா டார்க் க்ரீன் கலரு. ஸோ நம்ம எப்பயுமே வந்து ஒன்று வாங்கின உடனே போட்டு பார்க்கலன்னா நமக்கு தூக்கமே வராதே. அதனால் இந்த டாப்பையும் பார்த்திங்கன்னா போட்டு பார்த்தாச்சுங்க. என்ன மாதிரியே நீங்களும் ஏதாவது ஷாப்பிங் பண்ணிவிட்டு வந்த உடனே வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்பீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.